Hello friends, good morning friends. இன்றைக்கு எங்கள் வீட்டில் மார்னிங் டிஃபன் என்னென்னா பொங்கல், சாம்பார், கீரை குழம்பு தான். பாருங்கள், கீரை குழம்பு கீரை குழம்பு அதாவது பருப்பு கீரை போட்டு கடைஞ்சிட்டு, அடுத்தது தொட்டுக்கிறதுக்கு வடை. இதுதான் எங்களுடைய மார்னிங் டிஃபன். பொங்கல், பருப்பு கீரை கடைஞ்சிட்டு உளுந்து வடை. இதுதான் எங்களுடைய மார்னிங் டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஃபன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் my family எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எது உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த கமெண்ட்டை போடுங்க. அப்படி செஞ்சிங்கன்னா எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். That's all. Thank you friends.